வந்தே மாதரம். எஸ் ராஜா, இளம் பெருவழுதி, உதவி தகவல் அளிக்கும் அலுவலர், அருள்மிகு பாம்பன் சுவாமி திருக்கோயில், திருவான்மியூர், சென்னை நாற்பத்தொன்று அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு தபால் அனுப்புகிறாரு. அந்த தபாலில் நான் கையெழுத்து போட்டு அனுப்பணும். தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் ஒன்று கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து நீ இந்திய குடிமகனா அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் வைக்கல, அதனால் உன்னுடைய மனுவை நான் ஏற்றுக்கிட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மனு பதில் அனுப்பிச்சிருந்தார். அது என்ன கூத்துன்னா, என் அட்ரஸ் எழுத வேண்டிய இடத்துல அவர் அட்ரஸ் எழுதிட்டார். என் அட்ரஸ் எழுத வேண்டிய இடத்துல யாருக்கு போகணுமோ அந்த அட்ரஸில் அவர் அட்ரஸ் எழுதி எழுதிக்கிட்டார். என் அட்ரஸை யார் அனுப்புகிறோமோ அந்த அட்ரஸ் எழுதிட்டார். ஜே மோகன்ராஜ், முப்பத்தி மூணு ரெண்டாவது தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு அப்படின்ட்டு. நான் வந்து ஆணையத்தில் தே தகவல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. சீக்கிரம் முடிச்சு வைங்க, நான் சீனியர் சிட்டிசன், ரொம்ப ரொம்ப சாதாரணமான கேள்வி தான் கேட்டேன், அதுக்கு கூட தகவல் தான் கேட்டேன், அது கூட தரமாட்டேன், நீ இந்திய குடிமகனாங்கிறது கேள்வி கேட்குறாரு, மிகப்பெரிய குற்றம் இது, அதனால் நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கேட்டு வழக்கம் போல் பெட்டிஷன் போட்டு போட்டு ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் அவங்க தூக்கிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தற்செயலாக அந்த தபால் ஒரு டைரியிலேருந்து கீழே விழுது. இவரெல்லாம் ஒரு இந்து அறநிலைத்துறையில் ஒரு கோயிலுக்கு அதிகாரியாக வச்சுருக்காங்க. எங்கே விளங்கும்? ஃப்ரம் அட்ரஸ் யாருக்கு போகணும், டூ அட்ரஸ் யாருக்கு போகணும்னு தெரியாமல் மாற்றி மாற்றி எழுதிட்டு கோமாளித்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வேறு திராவிட மாடல் ஆட்சின்னு வேறு நம்ம ஸ்டாலின் கலக்கு கலக்கு கலக்கிட்டு இருக்காரு. எங்கே போய் முடிய போகுதோ தெரியல. எல்லாம் பாம்பன் சுவாமி தான் காப்பாற்றணும். ஜெய்ஹிந்த்.